தருமபுரி அருகே உள்ள பாலக்கோடு மந்தைவெளி பகுதியைச் சேர்ந்தவர் சிவராஜ். வட்டிக்கு பணம் கொடுக்கும் நிதி நிறுவனம் நடத்தி வந்தார். நிதி நிறுவன அதிபர் சிவராஜ் ஒரு மிகச்சிறந்த கைப்பந்து வீரர். அவர் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்று பல பரிசுகளையும் சான்றிதழ்களையும் குவித்துள்ளார். இவர் ரெண்டு பெண்களை திருமணம் செய்துள்ளார். முதல் மனைவிக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். சிவராஜனுடைய பாலியல் தொல்லை தாங்க முடியாமல் அவர் விவாகரத்து பெற்றுக்கொண்டு சென்று விட்டதாக தெரிகிறது. இதனால் அவர் தன்னிடம் கடன் வாங்க வந்த ஒரு பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு தற்போது மூன்று மகன்கள் உள்ளனர்.
தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண் சிசு கொலை, கருக்கொலை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் நடக்குது. அதே சமயத்துல பெண்கள் வறுமையினால நிறைய பாலியல் பலாத்காரங்களுக்கு பாதிக்கப்பட்டு வெளியில் சொல்ல முடியாம நிறைய சம்பவங்கள் வந்து வெளியிலே சொல்ல முடியாம அமுங்கி போயிருது.
சிவராஜ் வீட்டில் தனி அறையில் உட்கார்ந்த செல்போனில் உள்ள பெண்களின் வீடியோ காட்சிகளை பார்த்து ரசித்து வந்திருக்கிறார். அப்போதுதான் அவரது செல்போன் பழுது ஏற்பட்டிருக்கிறது.
பெண்களுடன் உல்லாசமாக இருக்க சிவராஜ் குப்பன் கோட்டையில் உள்ள தன்னுடைய பண்ணை வீட்டை பயன்படுத்தியுள்ளார். அந்த வீட்டில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவரது தாயார் வசித்து வந்துள்ளார். அவரது மறைவுக்கு பிறகு சிவராஜ் பெண்களோடு உல்லாசமாக இருக்க அந்த பண்ணை வீட்டை பயன்படுத்தியுள்ளார். மேலும் இவரது பண்ணை வீட்டிற்கு அருகே உள்ள நிலத்தில் கூலி வேலை செய்ய வரும் பெண்கள், விறகு பொறுக்க வரும் பெண்கள் ஆகியோரை மிரட்டியும் பணத்தை காட்டி மயக்கியும் அவர் உல்லாசம் அனுபவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அவரிடம் கடந்த ஐந்து வருடங்களாக அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் தங்களது கற்பை இழந்துள்ளனர்.
தமிழகத்தின் ரொம்ப மிகவும் பின்தங்கிய மாவட்டமான தருமபுரி மாவட்டம் வறுமைக்கு வாழ்க்கைக்கு தள்ளப்பட்ட அத்தகைய பட்சத்தில் பாலக்கோடு பகுதியில் வாழக்கூடிய அப்பாவி மக்கள் பெண்களை பாலியல் பலாத்காரத்துக்கு திட்டமிட்டு சிவராஜ் என்ற ஒரு காம கொடூரன் பல நூற்றுக்கு மேற்பட்ட பெண்களை இத்தகைய பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிற சம்பவம் தமிழகமே அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாகத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்கிறது.
இது சமீபத்தில் வந்து பாலக்கோட்டில் வந்துட்டு ஒரு பாலியல் தொந்தரவு செஞ்சு செஞ்சதாகவும் வழக்கு பதிவு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் நேர்மையான அந்த வழக்கில் இன்னும் நேர்மையா விசாரணை செஞ்சு அதுக்கு உடந்தையா இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தும் கடுமையான பிரிவுகளின் மீது மீது நடவடிக்கை எடுக்கும் எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இது மட்டுமல்லாது தன்னிடம் கடன் வாங்க வந்த பெண்களையும் சிவராஜ் பண்ணை வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். பெண்களை அழைத்துச் செல்ல அவர் பாலக்கோட்டைச் சேர்ந்த ஜெகநாதன் என்ற ஆட்டோ டிரைவரை பயன்படுத்துவது வழக்கம். ஜெகநாதன் தினமும் இரண்டு முதல் நான்கு முறை குப்பன் கொட்டாய்க்கு பெண்களை ஆட்டோவில் அழைத்துச் சென்றதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
மாவட்ட நிர்வாகம் முழுமையாக செயலிழந்திருக்கிறது. காவல்துறை பேரளவுக்கு இதன் மீது நடவடிக்கை என்று அத்தகைய விஷயத்தை ஈடுபட்டிருக்கிறதே தவிர இன்று வரை ஆட்டோ டிரைவரை கைது செய்யப்படவில்லை.
அங்கு பெண்களை அழைத்து வரும் சிவராஜ் தனது விலை உயர்ந்த செல்போன் கேமராவில் அவர்களுக்கு தெரியாமல் உல்லாசமாக இருக்கக்கூடிய ஆபாச காட்சிகளை வீடியோ எடுத்துள்ளார். பின்னர் இந்த வீடியோக்களை தனது நண்பர்களுக்கு அனுப்பியும் தனியாக இருக்கும் நேரத்தில் அதை பார்த்தும் ரசித்துள்ளார். மேலும் இந்த வீடியோக்களை சம்பந்தப்பட்ட பெண்களிடம் காட்டி அவர்களை மிரட்டி மீண்டும் மீண்டும் உல்லாசமாக இருக்கவும் வலியுறுத்தியுள்ளார்.
இவரது செல்போன் திடீரென பழுதானது. அதனை பாலக்கோடு பகுதியில் உள்ள ஒரு சர்வீஸ் சென்டரில் கொடுத்தார் சிவராஜ். அப்போது அதை சர்வீஸ் செய்த ஊழியர் மெமரி கார்டை பார்த்தார். அதில் சிவராஜ் பல பெண்களுடன் உல்லாசமாக இருக்கும் வீடியோ காட்சிகள் இருந்தன. அதனை செல்போன் சர்வீஸ் கடை ஊழியர் பதிவிறக்கம் செய்து கொண்டார். அதை நண்பர்களுக்கும் பின்னர் சீடியாகவும் பென்டிரைவரிலும் காப்பி செய்து கொடுத்தார். செல்போனில் உள்ள ஆபாச வீடியோக்களை வெளியிடாமல் இருக்க சிவராஜிடம் செல்போன் கடைக்காரர் ரூபாய் பதினைந்து லட்சம் பேரம் பேசியதாகவும், இதற்காக சிவராஜ் அவரை தனது பண்ணை வீட்டிற்கு வரவழைத்து தர்மடி கொடுத்ததாகவும் தெரிகிறது. இது பற்றி கிராம நிர்வாக அலுவலரிடம் சிவராஜ் குறித்து புகார் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரிலேயே கிராம நிர்வாக அலுவலர் போலீசில் புகார் செய்திருக்கிறார்.
இந்த வீடியோ பாலக்கோடு முழுவதும் வேகமாக பரவியது. இது பற்றி தெரிய வந்ததும் போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். அப்போது இந்த ஆபாச படங்கள் செல்போன் சர்வீஸ் செய்யும் கடையில் இருந்து பெறப்பட்டது தெரிய வந்தது. போலீசார் அங்கு சென்று விசாரித்த போது கடை ஊழியர் சிவராஜ் செல்போனில் இருந்து அவை எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். இதையடுத்து ஆபாச படம் எடுத்தல், தொழில்நுட்ப மோசடி ஆகிய பிரிவுகளின் கீழாக வழக்கு பதிவு செய்து நிதி நிறுவன அதிபர் சிவராஜை கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பரபரப்பான பல தகவல்கள் வெளியாகின.
பாலக்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் வட்டிக்கு பணம் கேட்டு சிவராஜிடம் வந்திருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி கொண்ட அவர் தன்னுடைய இச்சைக்கு அவர்களை உள்ளாக்கியிருக்கிறார்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு காவல் எல்லைக்கு உட்பட்ட நகரத்துக்குள் சிவராஜ் என்பவர் பைனான்ஸ் தொழில் நடத்தி வருகிறார். வறுமை, ஏழ்மை, குடும்ப சூழ்நிலை காரணமாக சில பெண்கள் அவரிடம் சென்று பணம் கேட்டு மாத தவணையாகவும் வார தவணையாகவும் கட்டி வருகிறார்கள். அதுபோல இருக்கிற பெண்களை கூடுதலாக வட்டி கேட்டு மிரட்டி கட்டாயப்படுத்தி தன்னுடைய பாலியல் இச்சைக்கு உட்படுத்தி இருக்கிறார். இதுபோல பாதிக்கப்பட்ட பெண்களை தொடர்ந்து மிரட்டி பலமுறை பாலியல் ரீதியான தொந்தரவு செய்திருக்கிறார்.
வறுமையை பயன்படுத்தி பாலக்கோடு பகுதியில் சிவராஜ் என்பவர் நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். அந்த குண்டர் சட்டத்தில் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சொல்கிறோம்.
சிவராஜ் கடந்த ஆறு மாதத்தில் அறுபத்தி ஏழு பெண்களை தனது வலையில் வீழ்த்தியது தெரிய வந்தது. இருபத்தி ஏழு பெண்களோடு சிவராஜ் இருக்கும் வீடியோவை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். பெண்களோடு உல்லாசமாக இருந்த காட்சிகளை சிவராஜ் தனியாக தனது செல்போனில் பார்த்து ரசித்து வந்திருக்கிறார். அப்போதுதான் செல்போன் பழுதாகி சர்வீஸுக்கு சென்றபோது வசமாக சிக்கிக் கொண்டார் சிவராஜ். நிதி நிறுவன அதிபர் சிவராஜ் பல பெண்களோடு உல்லாசமாக இருந்த வீடியோ தற்போது பாலக்கோடு பகுதியில் வேகமாக பரவி வருகிறது. இதனால் சிவராஜோடு தொடர்பில் இருந்த பெண்கள் மிகுந்த கலக்கத்தில் உள்ளனர். தங்களது வீட்டில் தெரிந்துவிட்டால் என்ன செய்வது என்று தவித்தும் வருகின்றனர். வீடியோவில் உள்ள எந்த பெண்களும் புகாரும் செய்யவில்லை. எனவே போலீசார் அனைத்து ஆபாச கேசட்டுகளையும் பறிமுதல் செய்யும் முயற்சியில் தற்போது இறங்கியுள்ளனர்.
அதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சிவராஜை கைது செய்தனர். அவரிடமிருந்த செல்போன், ஆபாச பட வீடியோ காட்சிகள் ஆகியவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் அவரது பண்ணை வீட்டில் சோதனை நடத்திய போலீசார் அங்கு உணர்ச்சியை தூண்டும் மருந்து பாட்டில்கள், மாத்திரைகளையும் பறிமுதல் செய்தனர்.
சிபிசிஐடி போலீசுக்கு விசாரணைக்கு உத்தரவிடுவதன் மூலமாக மட்டும்தான் நடந்த சம்பவங்கள் இந்த பகுதியில இன்றைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஆறுதல் அளிக்க முடியும். இதன் மீது முழுமையான குற்றவாளிகள் அத்தனை பேரையும் கைது செய்யப்பட முடியும். உரிய தண்டனையை, முறையான தண்டனை பாலியல் பலாத்காரம் என்பது மிரட்டி அவர்களை அச்சுறுத்தி அத்தகைய பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டிருக்கிற சம்பவத்திற்கு ஏழு ஆண்டு கால தண்டனை உட்பட பெற்றுத்தர முடியும். இத்தகைய பணிக்கு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை நிர்வாகம் உடனடியாக ஆதரவு ஒத்துழைக்க வேண்டும்.
சிவராஜ் மீதான புகாரை பலப்படுத்த அவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுக்க வேண்டும் என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புகார் கொடுக்கும் பெண்களுடைய பெயர், முகவரி உள்ளிட்ட தகவல்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் சிவராஜால் பாதிக்கப்பட்ட மூன்று பெண்கள் தற்போது போலீசில் புகார் கொடுத்துள்ளனர். இதில் பல்வேறு பரபரப்பு தகவல்களை பாதிக்கப்பட்ட பெண்கள் போலீசில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆபாச வீடியோ காட்சிகளை காட்டி அதில் உள்ள பெண்களை பண்ணை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுடன் பல முறை உல்லாசமாக இருந்து வந்ததாக பாதிக்கப்பட்ட பெண்கள் போலீசாரிடம் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். தங்களைப் போல இன்னும் ஏராளமான பெண்கள் சிவராஜால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து புகார் கொடுத்த பெண்களை ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விசாரணை முழுவதையும் கேமராவிலும் பதிவு செய்துள்ளனர்.
தற்போது போலீசார் நிதி நிறுவன அதிபர் சிவராஜ் மீது கற்பழிப்பு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் சிவராஜால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர் மீது தைரியமாக புகார் கொடுக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு பெண்களை அழைத்துச் சென்ற ஆட்டோ டிரைவர் ஜெகநாதனை பிடித்து விசாரணை நடத்தவும் போலீசார் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள்.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வலியுறுத்துறோம். அது இல்லாமல் வறுமையை பயன்படுத்தி அவர் இவ்வளவு நாள் வந்து ஒரு வருட காலமாக இந்த குற்றங்களை செய்திருக்கிறார் என்றால் இதில் மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பாக தலையிட்டு இருக்க வேண்டும். தலையிடவில்லை என்றால் அதற்கு பின்புலம் இருக்கிறது என்றுதான் மாதர் சங்கம் கருதி கருதுகிறோம்.
இந்த நிலையில் நிதி நிறுவன அதிபரனுடைய உல்லாச வீடியோ காட்சிகள் தருமபுரி மாவட்டத்தில் மட்டுமல்லாது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இணையதளம் மூலமாகவும் இந்த காட்சிகள் படு வேகமாக பரவி வருகிறது. இதனை கட்டுப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். பெண்ணாகரம் துணை போலீஸ் சூப்பிரண்ட் அண்ணாமலை தலைமையில் போலீசார் பாலக்கோடு நகர் பகுதியில் உள்ள கேசட் கடைகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் நிதி நிறுவன அதிபருடைய உல்லாச வீடியோ காட்சிகளை சிடி அல்லது பென்டிரைவ் மூலமாக விற்பனை செய்தாலோ அல்லது இணையதளத்தில் பரப்பினாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர்.
சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் பெண்கள் மற்றும் குடும்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு இந்த சம்பவங்கள் மேலும் வெளியில் தெரியாமல் தடை செய்யப்பட வேண்டும். அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். இந்த சிவராஜ் போன்ற நயவஞ்சகர்களை பெண்களுக்கு பெண்களை பாலியல் ரீதியான கொடுமைப்படுத்தக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் கடுமையான சட்டத்தின் மூலம் நடவடிக்கை எடுத்து தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
நடத்தையில் சந்தேகமடைந்த கணவர் மனைவியை கொன்று தானும் தற்கொலை செய்து கொண்டார். திருவள்ளூரை அடுத்த மணவாள நகர் சிறுதொண்டான் நகர் மூன்றாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் கமலக்கண்ணன். நாற்பது வயதான கமலக்கண்ணன் நெமிலிச்சேரியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை செய்து வந்தார். இவர் சந்திரசேகர் என்பவருடைய வீட்டில் முதல் மாடியில் தன்னுடைய மனைவி பூங்குழலி, மகன் நரேந்திரன் மற்றும் காமேஷ் ஆகியோரோடு வசித்து வந்தார்.
பூங்குழலி தன்னுடைய வீட்டின் மூன்றாவது மாடியில் பியூட்டி பார்லர் நடத்தி வந்தார். இந்த நிலையில் பூங்குழலியின் நடத்தையில் கமலக்கண்ணன் சந்தேகமடைந்து அவரிடம் அடிக்கடி தகராறு செய்ததாக கூறப்படுகிறது.
கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு கணவன் மனைவிக்கிடையே தகராறு ஏற்பட்டது. இதில் கோபித்துக் கொண்ட பூங்குழலி கணவரோடு வாழ பிடிக்காமல் சென்னை அம்பத்தூர் டீச்சர்ஸ் காலனி இரண்டாவது குறுக்கு தெருவில் உள்ள தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். அவர் தினந்தோறும் பியூட்டி பார்லருக்கு வந்துவிட்டு இரவு அம்பத்தூருக்கு சென்று விடுவார்.
இந்த நிலையில் சம்பவத்தன்று காலை எட்டு மணி அளவில் பூங்குழலியின் வீட்டிற்கு அவரது உறவினர் சென்றபோது அவரது வீடு பூட்டப்பட்டிருந்தது. இரண்டாவது மாடியில் உள்ள பியூட்டி பார்லர் வெளிப்பக்கம் தாழ்பால் போடப்பட்டிருந்தது. தாழ்பாலை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு இரத்த வெள்ளத்தில் பூங்குழலி பிணமாக கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் இது குறித்து உறவினர்கள் மற்றும் மணவாள நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார்.
தகவல் அறிந்த Manavala Nagar inspector Jayakumar, sub inspector Bharathi மற்றும் போலீசார் அங்கு சென்று பார்வையிட்டனர். அங்கு ஏதேனும் தடயங்கள் உள்ளதா என்று போலீசார் தேடி பார்த்தபோது அங்குள்ள மேஜையின் மீது ஒரு கடிதம் இருந்ததை கண்டனர். அதை கமலக்கண்ணன் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில், என்னுடைய மனைவி சரியில்லாததால் நான் கொலை செய்கிறேன், நானும் தற்கொலை செய்து கொள்கிறேன், இது நானே எடுத்த முடிவு, யாருக்கும் இதில் சம்பந்தம் இல்லை என்று எழுதப்பட்டிருந்தது. மேலும் அந்த கடிதத்தின் ஒரு புறத்தில் முகவரியும் மறுபுறத்தில் தனது அண்ணன், அக்காள் ஆகியோருடைய தொலைபேசி எண்களும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை கைப்பற்றிய போலீசார் இந்த வழக்கு தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்த நிலையில்தான் திருவள்ளூர் ஏகாட்டூர் ரயில் நிலைய தண்டவாளங்களுக்கு இடையில் ஒருவர் ரயில் மோதி இறந்து கிடப்பதாக மணவாள நகர் போலீசாருக்கு தகவல் வந்தது. சப் இன்ஸ்பெக்டர் பாரதி மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இறந்தவரின் உடலை பார்த்தனர். அப்போது அவரது பாக்கெட்டில் இருந்த அடையாள அட்டையை பார்த்தபோது ரயில் மோதி இறந்தது கமலக்கண்ணன் என்பது உறுதியானது. இது குறித்து ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மனதை நெருடும் வேறொரு குற்ற பின்னணியோடு அடுத்த வாரம் எக்ஸ்ரே பார்வையில் சந்திப்போம். இது உண்மையின் ஊடுருவல்.